அருமை அண்ணன் மாமன்னனுக்கு துணையாக இருக்கின்ற சிறந்த பாடகர். தங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும் தரத்தினில் குறைவதுண்டோ?
உங்கள் அங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும் அன்பு குறைவதுண்டோ? சிங்கத்தின் கால்கள் பழுதுபட்டாலும் சீற்றம் குறைவதுண்டோ? சிந்தனை செயலும் ஒன்றுபட்டாலே மாற்றம் காண்பதுண்டோ? மாற்றம் காண்பதுண்டோ?
பேசுங்க. அவ்வளவுதான், அப்படியே பேச வேண்டியதுதான்.
அதாவது மேடையில் நிற்கிற எங்க அண்ணன், என் அன்பு சகோதரன் எல்லாரையும் பார்க்கும்போது மகிழ்ச்சியா இருக்கு. இருக்கட்டும், அது கிடக்குது, அது பாட்டுங்க. இன்னைக்கு அதாவது உண்மையிலே வந்து என்னங்க, எங்க பார்த்தாலும் இங்க பாருங்க, ஒரே ஒரே நம்ம கட்சி கலர் தான் தெரியுது தவிர யாருமே தெரிய மாட்டேங்கல. இல்ல என்ன கொடைக்குள்ள இருக்கீங்களா பூரா? அருமையான நிகழ்ச்சிங்க. பகலை இரவாக்கிட்டான் பாருங்க, இரவை பழவாக்குறான் கடவுள். எல்லாரும் எவ்வளவு சந்தோஷமா கூலியா உட்கார வச்சிருக்கான் பாருங்க. என்னைக்கு இதுக்கு உதாரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம ஐயா மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் தான் திருப்பி முதலமைச்சர். நூத்துக்கு நூறு உண்மை. இதுக்கு மாற்ற கருத்தே இல்லை. இருநூறு நிச்சயம், இருநூறுக்கு மேல வர்றது நம்ம லட்சியம். இல்ல? ஆமா ஆமா. என்ன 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 எப்படி எப்படி அழகான ஒரு ஒரு அதாவது இந்த நிகழ்ச்சி நம்ம அதை பத்தி பேசிக்கிறேன் நானு. இந்த நிகழ்ச்சி எப்படின்னு கேட்டீங்கன்னா, என்னுடைய அன்பு சகோதரர் அருமையா டெப்டி சிஎம் udhayanidhi அவர்களுக்கு ஐம்பத்தெட்டை கடந்து, சாரி ஐம்பத்தெட்டு எனக்கு நீ வேர்த்த பார்த்துறாங்க, நாற்பத்தெட்டை கடந்து ஐம்பத்தி ஒன்பது அதிகரித்து வைக்கும் அண்ணன் நாற்பத்தி ஒன்பது மறுபடியும் மறுபடியும் அதே ஏன் அப்படி பேசிக்கிறீங்க? இல்ல நீங்க பண்ணதுதான் அதான் நாளைக்கு போட்டு கிளின்னு கிளிக்க போறாங்க என்னைய. அதனால நாற்பத்தி ஒன்பது வயசை அதிகரித்து வைக்கும் அண்ணன் பிறந்த நாளுடைய இந்த நிகழ்ச்சியில் நான் கலந்துக்கிட்டு ரொம்ப பெருமையா இருக்கு. என்னுடைய அன்பு அண்ணன் அவர் எப்பயுமே வந்து சுறுசுறுப்பான ஒரு எறும்பு மாதிரி இருப்பார். அப்படியே நான் பார்த்திருக்கேன் udhayanidhi sir. அவர் திரைப்படத்தில் நடிக்கும் போதே பாத்தீங்கன்னா அவருக்கு என்ன வேலை கொடுக்குறாங்களோ டைரக்டர் அந்த அந்த வேலையை கரெக்டா அவர் வாங்கி அதை பொறுமையா ரொம்ப அங்க கட்டுப்படுவாருங்க. அதே மாதிரி இன்னைக்கு தலைமை தலைமை என்ன பொறுப்பு கொடுத்துருக்கோ அந்த பொறுப்பு பாத்தீங்கன்னா கரெக்டா அழகா அதை அழகா வாங்கி உள்வாங்கி மக்களை தயார் பண்ணி அந்த தகுதிக்கு ஏற்ற மாதிரி தன்னை மாத்திக்கக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய ஒரு சிந்தனவாதி அவரு. அவர் கலைஞருடைய பேரன் அல்லவா, சாதாரண மனுஷன் மனிதன் இல்லையாது. நான் பார்த்த சினிமாவில பார்த்த உதவி சாருக்கும் இன்னைக்கு அரசியல் இறங்கி, அரசியல் தான், அரசியல் இறங்கி மக்களுக்கு பணி செய்ய வந்தோடனே அவருடைய உருவம், அவருடைய பேச்சு எல்லாமே சினிமாவுக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லாம இருக்கு. இந்த சினிமா பாணி அவர் முகத்துல பார்க்கவே முடியாது. இப்ப அது மாமன்னனோட முடிஞ்சு போச்சு. இனிமேல அவர் முகத்துல சினிமா மூஞ்சியை பார்க்க முடியாது. அவருடைய பணி என்னன்னா உழைப்பு, உழைப்பு, உழைப்பு. எப்படி அண்ணன் தமிழக முதலமைச்சர் மாண்புமிகு மாண்புமிகு ஐயா ஸ்டாலின் ஐயாவுக்கு இப்படி கலைஞர் பேரு வச்சாங்க. அவர் பேர் வந்து ஸ்டாலின் கிடையாதான், உழைப்பு, உழைப்பு, உழைப்பு. அந்த உழைப்புக்கு பிறந்த புள்ள எப்படி இருக்கும்? பின்னி எடுக்கலாம். அதனால மக்கள் பணி அழகா சிறப்பா செஞ்சுக்கிட்டு இருக்க அளவுக்கு அவர் வந்து இன்னைக்கு அழகா போயிருக்காரு. இது ஒரே விஷயத்தை மட்டும் நான் சொல்றேன். எத்தனையோ நன்மைகள் செஞ்சிருக்காங்க ஐயா கலைஞர் ஐயா, எவ்வளவு பண்ணியிருக்காரு, என்னவோ பண்ண- ஒரு விஷயத்தை மட்டும் இங்க எல்லா பெண்களுக்குன்னு சொல்லிக்கிறேன், மகளிருக்கு சொல்லிக்கிறேன், இந்த உலகத்துல இருக்கிற பெண்களுக்கு பூரா சொல்லிக்கிறேன். ஒரு விஷயம் பாருங்க, கலைஞர் ஐயா செஞ்ச வாழ்க்கையை பாருங்க. அதுக்கு நான் அடிமை. நான் மட்டும் இல்ல, tamilnadu ல இருக்க அத்தனை தாய்மார்களும் அவருக்கு நீங்க உண்மையிலே கட்டுப்படணும். என்ன வேலை பார்த்துக்கிற பாருங்க, அது ஒண்ணுதான். இப்ப நிறைய விஷயம் பண்ணிக்கிட்டு இருக்காரு இப்ப நம்ம தமிழக நம்ம தமிழக முதலமைச்சர். ஆனா அவர் பண்ண வேலை ஒரு வேலை பாருங்க கலைஞர் ஐயா செய்யல. முந்தியெல்லாம் ஆம்பளை பிள்ளைக்கு தான் சொத்து, பொம்பளை பிள்ளை பத்து பதினஞ்சு வயசுல கட்டி, ப- ப- பத்து வயசுல கட்டி கொடுப்பான், பன்னெண்டு வயசுல கட்டி கொடுப்பான், ப- இருபது வயசுல கட்டி கொடுத்துருவான். ஓடி இன்னொருத்த வீட்டுக்கு போறீங்க, உனக்கு எப்படி சொத்துன்னு சொல்லி அண்ணன் தம்பி அப்பெல்லாம் சேர்ந்து வெட்டுவாங்க. அதை உடைச்சார் வர கலைஞரை உடைச்சார், சட்டமாக்கி அந்த பெண் மக்களுக்கு அந்த பிள்ளைக்கு சொத்து இருக்குடா, பிள்ளைக்கு பங்கு இருக்குடான்னு சொன்னவர் எங்க ஐயா கலைஞர் ஐயா. எனக்கு ஒரு பையன், மூணு பொண்ணு. எங்க வீட்டுல அந்த பிரச்சனை வரல. அப்படியே மீறினா கூட அது அழகா சட்ட ரீதியா கொண்டு வர அளவுக்கு ஐயா கலைஞர் ஐயா பண்ணி வச்சிருக்காருன்னா, பெண் பிள்ளைகள் அத்தனை பேரும் திமுகவுக்கு தான் ஓட்டு போடணும், திமுக கூட்டணிக்கு தான் ஓட்டு போடணும். அது கண்டிப்பா நீங்க போட்டுருவீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழக முதலமைச்சர் வரப்போறது ஐயா மாண்புமிகு ஸ்டாலின் ஐயா, ஐயா துணை முதலமைச்சர் ஐயா. இதேதான் இதேதான், அது எதுவும் மாறாது. அது என்னன்னு போற சண்டை பூரா நம்மளுக்கு சாதகமா தான் இருக்கும். பூரா உடையுது, எல்லா பக்கமும் உடையுது, நொறுங்குது, எல்லாம் வைக்குது. இங்க இங்க உடைக்க முடியாம உடைக்க முடியாம அலையிறாங்க. அது நம்ம பேசிக்கிட்டா இருப்போம்.
இதை உடைக்க முடியாது, இது பெரிய கோட்டை அது. ஆகினால எல்லாரும் உங்களை பார்த்துக்கு எல்லாரும் முன்னாலும் நான் லேட்டா வந்து மன்னிச்சுக்கங்க. வழியில பூரா பாவம் மேலையெல்லாம் ஏறி வர்றாங்க ஆட்டோவில், கார்ல. அப்புறம் டிராபிக் இருந்துச்சு, கொஞ்சம் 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 லேட் ஆகி போச்சு. ஏன்னா பஞ்சுவாலிட்டி பார்க்குறவர் இவர் அண்ணன் சேகர் பாபன்னு. ஆமா, வரும்போதே கேட்டாரு, எங்க இருக்கிறீங்க, பனி என்ன ஆகி போச்சே, போச்சே முடியும் லபா லபான்னு கத்துனாரு. அண்ணே அண்ணே ஒவ்வொரு ஆட்டோக்குள்ளேயும் ஏறி மேலே ஏறி வர்றேன்னு சொல்லி அவர் சமாதானப்படுத்தி உள்ள போட்டு வந்துட்டேன். ஆனா அன்னைக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் கொடையை கையில கொடுத்து உண்மையிலே எல்லாரையும் சந்தோஷப்படுத்தி அழகா குளிர்ந்த இடத்துல நிக்கிறீங்க. எல்லாரும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்கிற அந்த போர், தேர்தலுங்கிற அந்த போர்ல எல்லாம் ஜெயிச்சு வெற்றி பெற்று முதல்வத்தை முதல் பரிசு எல்லாரும் வாங்கணும். இதுதான் உதவி என்ன சாதாரண இல்லை. ஒரு வரி மட்டும் சொல்லினேன், அவருக்காக பாடின ஒரு ஒரு வரி. அவரு முதலமைச்சர் ஐயா வந்து அவரை பார்த்து பாடுறாரு, ரெண்டு பேரும் சேர்ந்து உங்களை பார்த்து பாடுறாங்க. அந்த ஒரு நாலு வரி சொல்லிடுறேன். உண்டு உண்டு என்று நம்பிக்கான ஏடு, உண்டு உண்டு என்று நம்பிக்கான ஏடு, இங்கு உன்னை விட்டால் பூமி ஏது கவலை வீடு. உண்டு உண்டு என்று நம்பிக்கான ஏடு, இங்கு உன்னை விட்டால் பூமி ஏது கவலை வீடு. ரெண்டில் ஒன்று பார்ப்பதற்கு தோலை நிமித்து, ரெண்டில் ஒன்று பார்ப்பதற்கு தோலை நிமித்து, அது நீதி வரவில்லை எனில் வாளை தொடுத்து ஹே என்று மூன்று நேர்மைன்னு பண்ணாரு. இதுதான் நான் மாமன்னனையும் பாடியிருக்கேன். அதை மாமன்னனையும் அவருக்கு அவருக்காக மாமன்ன பாடின பாட்டு அந்த பாட்டு தான். இந்த பாட்டு பாடிருப்பேன், ஒரு பாட்டு என்ன பாட்டு என்ன, சுட்டி பகை வந்து சூழும் திருநாளை வெற்றி தோல் கொண்டு முடிப்பாய். அரே ஐயா பாடினேன் உதய சாருக்கு, வெற்றி தோல் கொண்டு முடிப்பாய். ஆனா எங்க இருங்க, யார் என்ன பேசுறாங்க உடனே போய் சொல்றது இல்ல, சாப்பிட்டாவே ஆப்பு வைப்பாரு. அவர் உதவி சேட்டை நான் பழகுன பார்த்து, நான் பக்கத்துல இருந்து பார்த்தேன். நான் ரொம்ப நெருங்கி பழகுனேன். நான் சும்மா கேட்கறதுக்கெல்லாம் பதில் சொல்றது கிடையாது. கேப்பு விட்டு ஒரு பத்து கேள்வி கேட்டா பதினோராவது பதில் பார்த்தீங்கன்னா அவங்க தாத்தா மாதிரி அடிப்பார், நம்ம ஐயா கலைஞர் ஐயா மாதிரி. அதனால அவற்றெல்லாம் ஒன்றும் நடக்காது. சுத்தி நிக்கிற பூரா அது பூரா பயங்கரமான அரசியலை கரகண்டு அப்படியே சட்டியில குடிச்சதான் ஃபீல்டு ஒர்க்கர் எல்லாருமே எல்லாமே உள்ள இறங்கி உங்களோட மக்கள மக்களோட வேலை பார்க்கிறவங்க, மக்களோட மக்களா வேலை பார்க்கறதுக்கு தான் இன்னைக்கு யார் இல்லாம அலையுது. இறங்கி உள்ள தைரியமா போவாங்க, பயப்பட மாட்டாங்க, பயப்பட மாட்டாங்க, யாருக்கும் பயப்பட மாட்டாங்க. பயங்கிறதே இந்த நம்ம கழக திமுகவுக்கு கிடையாது. அது நானும் ஒரு ஓரமா இருக்கேன், என்னையும் சேர்த்துக்கீங்க. வாழ்க வாழ்க வாழ்க, வெற்றி வெற்றி, நாளை நமதே பின்னுவான்.
நன்றி நன்றி. இந்த நல்ல பாட்டு பாடினீங்க, ஆனா முடிக்கல, அதை முடிக்கல, அதை நான் க- கடைசி வரியை விட்டேன். உடலை மண்ணுக்கும் உயிரை தமிழுக்கும் உதவும் நாள் கொண்டு துடிப்பான்.
சுற்றி பகை வந்து சூழும் திருநாளை வெற்றி தோள் கொண்டு முடிப்பான், வெற்றி தோள் கொண்டு முடிப்பான்.
மகிழ்ச்சி.